High quality food grade stainless ஸ்டீலில் பண்ணியிருக்கனால அதே மெட்டீரியலில் தான் இந்த இட்லி பிளேட்டு. இட்லி ஷேப்பே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் 20 இட்லி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு இந்த லிட்டை தூக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸ் அப்படி இட்லி வந்து ஃப்ளப்பியாக வரும். ஆடியோ தம் வந்து இதில் செட் பண்ணிட்டா வரும். 5 நிமிஷம் டைம் கூட உங்களுக்கு வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். இது இட்லி. அதே மாதிரி ஒரு இடியாப்பம், இவர் அழகாக கேட்டார், இடியாப்பம் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா இங்கே பாருங்கள், பண்ணலாம். இதில் கீழே ஹோல்ஸ் இருக்கும். இது வந்து அழகாக இதில் வச்சிட்டோம்னு வச்சுருந்தோம்னா இது ஒரு இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை, மோமோஸு, ஒரு ஸ்டீமர் ஐட்டங்கள், ஸ்டீம் ஃபிஷ்ஷு, டோக்லாஸு, எனிதிங் என்ன வேணுமோ வந்து இதில் வந்து பண்ணிக்கலாம். அந்த ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதை ஈஸி குவிக்குன்ட்டு பேர். உள்ளே அழகாக வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா எல்லாமே ஒரு 5 to 6 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து குக் ஆகிடும். இதில் பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. காலைல எழுந்தேருந்து நைட்டு படுக்கிறது வரைக்கும் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அத்தனையும் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து எக்ஸலண்டாக இருக்கும். குழந்தைங்க இந்த ஃபுட்டை வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் இது கான்செப்ட். ஏன்னா ஒரு பருப்பு இதில் பண்ணால் கூட அவ்வளவு டேஸ்ட் இருக்கும். பொட்டேட்டோ சாப்பிட்டு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் கிடையாது. ஆனால் நீங்கள் பார்த்துக்கணும், சொன்னால் நம்ப முடியாது. அது ப்ராக்டிக்கலாக இதை நீ ஃபீல் பண்ணாதான். அந்த ஒரு ஜீரோ ஆயில் பிரியாணி இதில் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அட்வான்ஸாக தெரியும், நம்ம பிளான் பண்ணியிருந்தாலும் இது அன்எக்ஸ்பெக்டாக வந்து இல்லைன்னா உங்களுக்கே எல்லாருக்கும் நான் இங்கே ஜீரோ ஆயில் ஒரு பிரியாணியே பண்ண வச்சு டேஸ்ட்டுக்கே வந்து கொடுத்துருப்பேன். அது இன்னொரு நாள் கூட நம்ம பண்ணிக்கலாம். எல்லாருடைய நம்பரும் என்ன, என்னுடைய ஃபோன் நம்பர் நீங்கள் இதை எடுத்துருங்க. ஏன்னா இப்போ நம்ம வெப்சைட்டை மொத்தம் ப்ராடக்ட் இந்த ஏஎம்சி குக்வேர் எந்த ரேஞ்சிலையும் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா இது டைரக்டாக ஏஎம்சி இந்தியாவோட office, no dealer, no distributor, no agent, டைரக்டாக ஏஎம்சி இந்தியாவோட ஆஃபீஸு சென்னை அண்ணா நகரில் 18th main ரோட்டில் இருக்குது, வெஸ்ட் அண்ணா நகர் டிப்போக்கு ஆப்போசிட்டில். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9786159218, கார்த்திகேயன் அல்லது முத்தையா கார்த்திகேயன்.
Thanks so much. என்னுடைய பேர் வந்து முத்தையா கார்த்திகேயன். ஏஎம்சி குக்வேர் அண்ணா நகர்லேருந்து இப்போ வந்து நமக்கு வந்து பேசுகிறோம். ஏஎம்சிங்கிறது என்னன்னா ஆல்ஃபா மெட்டல் கிராஃப்ட் கார்பரேஷன். எண்ணெய் இல்லாமல் தண்ணி இல்லாமல் சமைக்கக்கூடிய ஸ்பெஷல் குக்வேர்ல வேர்ல்ட்லே நம்பர் 1. ஒரு உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாமல் வேக வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சிரிப்பாங்க. பட் இதில் எப்படி முடியும்? அதாவது ஈரப்பதம் இருக்கிற எந்த ஃபுட்டுக்கும் தண்ணி தேவை கிடையாது. ஜீரோ ஆயிலில் ஒரு வெஜிடேரியன் பிரியாணியோ அல்லது சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ நீங்கள் பண்ணால் ஹார்ட் பேஷண்ட் கூட பூரி வடை வச்சு இதில் சாப்பிட முடியும். ஏன்னா அந்த ஆயில் வந்து சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆகாது. சம்திங் அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட் தான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து பார்க்க போகிறோம். இதில் எப்படி வந்து தண்ணி இல்லாமல் குக் ஆகுதுன்னா, ஃபுட்டில் ரெண்டு வகையான ஃபுட்டு இருக்குது. ஒன்று ஹைட்ரேட்டட், இன்னொன்று டீஹைட்ரேட்டட். ஈரப்பதம் உள்ளது, ஈரப்பதம் இல்லாது. ஈரப்பதம் இருக்கிற எந்த ஃபுட்டுக்கும் தண்ணி தேவையில்லை. மெயினாக என்னன்னா temperature control is the main USP. Less than the boiling point of 100 degree சென்டிகிரேட்ல எந்த ஃபுட்டை குக் பண்ணாலும் அதனுடைய தன்மைகள் நமக்கு மாறாம கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் 101% இது இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் ஒன்று. நிறைய பேருக்கு எண்ணெய் இல்லைன்னொன்னா நம்ம மைண்ட்ல என்ன போவா, எண்ணெய் இல்லைன்னா டேஸ்ட்டே இருக்காது அப்படின்னு நினைப்போம். ஆனால் டேஸ்ட் வந்து பிரமாதமான டேஸ்டாக இருக்கும். இதுல ஒரு ஜீரோ ஆயில்ல ஒரு பிரியாணியை சாப்பிட்டாங்கன்னா ஆஹா இத்தனை நாள் நம்ம வாழ்க்கை ஒன்று அடிச்சிட்டோமே நினைப்பீங்க. அந்த டேஸ்ட் வந்து நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். டேஸ்ட் எண்ணெயில கிடையாது, அந்த ஃபுட்டுலேயே இன்கிரீடியன்ஸ்லயே இருக்குதுங்கிறத நீங்க இதுல வந்து புரிஞ்சுக்குங்க. மற்ற சாதாரண பாத்திரங்களை அப்படி எண்ணெய் இல்லாம பண்ண முடியாது. இதனுடைய டெக்னாலஜி, இதனுடைய மெட்டீரியல், அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்றது, இந்த விஷயங்கள்னால இதுல மட்டும்தான் நீங்க ஜீரோ ஆயில்ல பண்ண முடியும். இந்த ப்ராடக்ட் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு தனியா நான் வந்து கொடுக்குறேன். Okay, thank you so much. இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ் இருக்கு. எதுக்காக டிஃப்ரெண்ட் சைசஸ் கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம என்ன குவான்டிட்டி குக் பண்றோமோ அதுக்கு தகுந்த யூனிட்டை வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து 16 சென்டிமீட்டர் டயால 1.3 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. அதே 16 சென்டிமீட்டர் டயால இது வந்து 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஒரு பால், பாயாசம், சூப்பு, சாம்பார் என்ன வேணுமோ பண்ணிக்கலாம். இது ஒரு தாளிக்கிறதுக்கோ சின்ன குவான்டிட்டி பண்றதுக்கோ பண்ணிக்கலாம். இது 20 சென்டிமீட்டர் டயால we have 3 units, 20 low, 20 high and 20 super high அப்படின்னு ஒன்று இருக்கு. இதுக்கு ஒரு செக்யூ குயிக்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது செக்யூரிட்டி பிளஸ் குயிக்னஸ். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்க இதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த நார்மல் யூனிட்டை ரேபிட் குக்கிங் யூனிட்டா கன்வெர்ட் பண்றது தான் இதனுடைய வேலை. ஃபார் எக்ஸாம்பிள், இதுல ஏதாவது ஒரு டாலோ, சென்னாவோ, ராஜ்மாவோ, மட்டனோ நீங்க பண்றீங்கன்னா இந்த செக்யூர் தூக்கி போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூ மினிட்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து குக் ஆயிடும். இந்த நார்மல் யூனிட்டை ரேபிட் குக்கிங் யூனிட்டா பண்றது மட்டும் இல்ல, அதாவது என்னன்னா அந்த டேஸ்ட் மாறாது, ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும். ஆனால் நார்மல் இதில் குக் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் வந்து அப்படியே கிடைக்கும். இதுவும் 20 சென்டிமீட்டர், இதுவும் 20 சென்டிமீட்டர். இது வந்து hot pan 27 for dosa, chapati, parotta, fish fry, naan, pizza, potato fry, வாழைக்காய் ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அது மாதிரி any kind of fry items பண்ணுறதுக்கு இதெல்லாம் பிகர் குவான்டிட்டி. இது ஒரு 8 லிட்டர்ஸ், இது ஒரு 6.5 லிட்டர்ஸ், 5 லிட்டர்ஸ். இது ஒரு கடாய். நம்ம இந்தியன் கிச்சன்ல எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு கடாய் வந்து இது. டீப் ஃப்ரைலாம் பண்ணீங்கன்னா அமேசிங்காக இருக்கும். அந்த எண்ணெயோட கலர் மாறாது, திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகாது, கொழ கொழன்னு வராது, ஸ்டிக்கியாக இருக்காது. ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த டெக்னாலஜி, இந்த பேஸு, இதை நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த மெட்டீரியல் அதனால அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நிறைய வெரைட்டிஸ் 1.3 லிட்டர்ஸ்லேருந்து 9.5 லிட்டர்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட வந்து ப்ராடக்ட் இருக்குது. எண்ணெய் இல்லாமல் தண்ணி இல்லாமல் சமைக்கக்கூடிய ஸ்பெஷல் குக்வேரில் வேர்ல்ட்லேயே நம்பர் 1 பிராண்ட் வந்து ஏஎம்சி தான். ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா, ஏஎம்சி இந்தியா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து German technology, Swiss German collaboration உள்ள கம்பெனி. ஏஎம்சிங்கிறது ஆல்ஃபா மெட்டல் கிராஃப்ட் கார்பரேஷன் 1963 ஸ்டார்ட் பண்ண ஒரு company. 60 years legacy of the product, 61st year இப்போ வந்து போயிட்டு இருக்கு. இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணது 1996, சென்னையில் வந்து 99. ஃபர்ஸ்ட் டி நகரில் தான் ஆரம்பித்தோம். இப்போ சென்னையில் வந்து 2 பிரான்ச் தான் இருக்குது. இது வந்து இப்போ நீங்கள்லாம் இருக்கிறது வந்து இப்போ அண்ணா நகர் பிரான்ச்சில் வந்து இருக்கிறீங்க. அது மாதிரி த்ரூ அவுட் தமிழ்நாடு நமக்கு மேஜர் பிளேசஸ்ல இருக்குது. த்ரூ அவுட் இந்தியா மேஜர் சிட்டிஸ்ல எல்லாமே கிடைக்கும். த்ரூ அவுட் இந்தியா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணால் உங்களுக்கு ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுற அளவுக்கு இதை வந்து பண்ணிக்கலாம்.